இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உங்கள் உடம்பில் உள்ள மகாவிஷ்ணு சக்கரத்தை, சுதர்சன சக்கரத்தை இயக்கும் ரகசியங்கள். சித்தன் அருள் 1875, 1858, 1873. அப்பனே விஷ்ணு கைகளில் சக்கரத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று யாராவது சிந்தித்துள்ளீர்களா? அப்பனே இல்லையப்பா. பெருமாள் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் அதுபோல் நிச்சயம் அவ்வாறாகவே ஒவ்வொரு மனிதரிடத்திலும் உள்ளதப்பா. அதை இயக்கினால் மட்டுமே வெற்றி. நிச்சயம் அதை இயக்கினால் மட்டுமே சந்தோஷம். அதை இயக்கினால் மட்டுமே இறைவனை கூட காண முடியும். அதை இயக்காவிடில் நிச்சயம் தன்னில் கூட கஷ்டங்களாகவே போய்க்கொண்டே இருக்கும் மனிதனின் வாழ்க்கை. இறைவனைப் பற்றியும் தெரிந்து கொள்ள முடியாதப்பா. உடம்பு எவ்வாறு இயங்குகின்றது என்பதெல்லாம் பின் உடம்பு சரியாகவே இயங்குவதற்கு அருகம்புல் தேவைப்படுகின்றது என்பேன். அப்பனே இது ஏன் இங்கு வைத்தேன் என்றால் நிச்சயம் ஈர்ப்பு விசை அருகம்புல் அதற்கு அதிகம் என்பேன் அப்பனே. அருகம்புல் அதைத்தான் நிச்சயம் அப்பனே அப்படியே உட்கொண்டால் கிரகங்களின் ஈர்ப்பு அதிகமாகி, அதாவது கதிர்வீச்சுக்கள் அதிகமாகி அப்பனே உடம்பு வலிமை பெறும் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே சக்தியை அதாவது எளிதாக அவ்விஷ்ணு சக்கரத்தை இயக்கலாம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.